இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பச்சை பயிர் குருமா. அதுக்கு ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சீரகம், இப்போ பெரிய வெங்காயமாக ரெண்டு எடுத்து பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறது வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, பச்சை வாசனை போந்தோம் கொஞ்சமாக அதில் கொத்தமல்லி, 3 மீடியம் சைஸ் தக்காளி பொடியை கட் பண்ணது, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் கால் மூடி துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தனியாத்தூள் 2 ஸ்பூன், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ அரைச்சி வச்ச விழுது சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போட்டோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதித்து வந்ததும் நம்ம உப்பு போட்டு குக்கரில் வேக வச்ச பச்சை பயிறு இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. மேலே கொத்தமல்லி தூவி இருக்குன்னா நம்மளுடைய பச்சை பயிறு குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.